பெண் தன்முனைப்புன்னா தன்னை மையப்படுத்துகிறா, ஆண் தன்முனைப்புன்னா இன்னொருத்தரை மையப்படுத்துகிறான். எப்படி இது சாத்தியமாச்சு, ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயலாமையை ஒத்துக்கிறான்னு ஒத்துக்கலாம் ஒரு பக்கம், இவன் இயலாமையை ஒத்துக்கலன்னு சொல்லலாம். இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் பார்த்து பேசலாம். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் தன்முனைப்பு ஒன்றானா கிடையாதுங்க. தன்முனைப்பால தான், அதாவது ஈகோவில் தான். அவர் சொல்கிற ஈகோ இல்லை, மனம் தன்முனைப்பில் ஆண் வேற மாதிரியாகவும் பெண் வேற மாதிரியாகவும் தான் செயல்படுவாங்க. ரெண்டும் ஒன்று கிடையாது. இதில் சிறந்தது மட்டமானதெல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒன்று கிடையாது. புரிஞ்சு வச்சுக்கணும். போட்டிக்கு போகவே கூடாது. ஏன் அது பு புரிஞ்சுக்கணும். பெண் சிறந்தவ, தன்னை பாராட்டவும் தன்னை தான். ஏன்னா அவள் தான் ஒரு புள்ள பெற்று தரா, என்னால் புள்ள பெற்று கொடுக்க முடியும்னு அவ நம்பிக்கையோடு இருக்கிறா. ஆணுக்கு தான் சந்தேகம் வரும், பெண்ணுக்கு வரவே வராது. ஆனால் இப்போ என்ன செஞ்சு வச்சது இந்த சமூகம்னா, பெண்ணுக்கு சொல்லி சொல்லி நீ தான் சரியில்லை நீ தான் சரியில்லைன்னு ஒத்துக்கும் வச்சிருக்குது. பூட்டி பாதுகாக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. வேற எப்படின்னா புள்ள பெற்றுட்டு போகிறான்ற பயம், வேற ஒரு காரணமும் கிடையாது. இவ்வளோ தான் விஷயம். அவள் சாதிச்சிட முடியும், என்னால் தான் சாதிக்க முடியாது. அது எதெல்லாம் சாதிச்சிட போகுதுன்ற ஒரு பயமும் பாதுகாப்பும் ஒரு பக்கம் இருக்குது, பயமும் ஒரு திருடின்னு போயிட்டு போகிறான்றதுனால தான் நகையை பூட்டி வச்சோம். திருட மாட்டாங்கன்னா அப்போ ஒரு நகை மாதிரி தான் அதை பார்த்துக்கிறோம், ஒரு பொருள் மாதிரி தான் அதை பார்த்துக்கிறோம், விசேஷம்னு பார்த்துக்கிறோம். ஒரு ஆண் பெண்ணை விசேஷமாக தான் பார்க்குறான், ஆனால் அடிமைப்படுத்துறதுக்கு முற்பட்டுக்கிறான். அப்போது இன்னைக்கு அவனால் முடியல. ஏன்னா அதுக்கு ஒரு அறிவு இருக்குது, அது சிந்திக்குது, அது வாழணும், அதுக்கு தேவைங்க இருக்குது, அது தன்முனைப்போடு செயல்படுறதுனால அது என்ன பண்ண தான் செய்யும், தன்னை கொண்டாட தான் செய்யும். எத்தனை காலம் நீ பூட்டி வச்சிருக்க முடியும்? ஆமாம், நெக்லஸுக்கு பீரோவுக்கு க க கம்பளுக்கெல்லாம் அறிவு வந்துச்சு. என்னையும் வீட்டில் வச்சுக்கிறேன் எப்படின்னா என்னை காதில் ஏற்று மாட்டு, இல்லை யார் காதல்னா மாட்டு, இல்லை நானே போய் என்ன பண்ணிப்பேன் மாட்டிப்பேன். புரியுதா? எவ்வளோ நேரம் பூட்டி வச்சுக்க முடியும்? கம்பளுக்கு என்ன வந்துச்சு, அறிவு வந்துச்சு. ஒன்று நீ உன் காதில் மாட்டு, இல்லை நான் எங்கன்னா போய் யார் காதல்னா.